பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை. இந்த காவல் தெய்வம் கருப்பசாமியின் அறிவாளை தொட்ட உன் வாழ்க்கைக்கு முழுவதும் பாதுகாப்பாக நானே இருக்கப் போகிறேன் என் தங்கமே. உன் வாழ்வில் எவ்வளவோ கனவுகளும் எதிர்பார்ப்பும் ஆசையும் இருக்கும்போது நடப்பதெல்லாம் வெறும் துன்பமும் பிரச்சனைகளுமாகவே இருக்கிறது என்றுதானே வருத்தப்படுகிறாய். உன் எதிர்பார்ப்புகளை தகுந்த நேரத்தில் நான் நிஜமாய் நினைவாக்கி கொடுப்பேன். ஒருபோதும் உன்னை தாழ்ந்து போக விடமாட்டேன் என் தங்கமே. எப்போதிலிருந்து நீ இந்த கருப்பசாமியை மனதில் நினைக்க ஆரம்பித்தாயோ அப்போதிலிருந்தே உன் வாழ்க்கைக்கான பொறுப்புகளை நான் எடுத்துக்கொண்டு விட்டேன். உனக்காக நான் எதுவுமே செய்யவில்லை என நினைக்கிறாயா? கொஞ்சம் நிதானமாக யோசித்து பார். இதற்கு முன்பாக நீ என்ன நிலைமையில் இருந்தாய், இப்போது உன் வாழ்க்கை எவ்வளவு தூரம் மாறி இருக்கிறது என. நான் எதுவும் செய்யாமலா உன் வாழ்வில் மாற்றங்களை பார்த்து விட்டாய்? தேவையில்லாமல் நீ இப்போது கஷ்டப்படுகிறாய், உன் வாழ்க்கை துன்பமாய் இருக்கிறது என தவறாய் நினைத்து வருந்திக் கொண்டே வாழாதே. உன் வாழ்வில் இப்பொழுது தத்தளித்து கொண்டு இருந்தாலும் உன்னை கரம் கொண்டு இறுக பிடித்து காப்பாற்றுவதற்காக தான் இந்த அரிவாளை தொடச் சொன்னேன். இது உன்னுடைய எல்லா தீவினைகளையும் அழித்து அரிவாளால் செதுக்கி வெட்டி உனக்கு நடக்கப் போகிற நல்லதையெல்லாம் ஆசீர்வதித்து அருள் செய்யக்கூடியதாக இருக்கப் போகிறது. கூடிய விரைவில் உன் வாழ்வில் எல்லாம் மாறும். எந்த சூழ்நிலையிலும் உன்னை ஒருபோதும் தனியாக தவிக்க நான் விடமாட்டேன். என்னுடைய தரிசனத்தை பார்க்கும்போது உன் மனமெல்லாம் எப்படி பரவசப்பட்டு சிலிர்த்து நிற்கிறதோ அப்படியே என் ஆசீர்வாதத்தின் மூலமாக உன் மனம் மகிழும்படி, உனக்கான விஷயங்களையெல்லாம் சொல்லிட்டு உள்ளம் குளிர்ந்து போகும்படி நான் செய்து காட்டுவேன். நீயும் உன் இல்லத்தில் இருப்பவர்களும் மனம் குளிரும்படியாக உன் பிரார்த்தனைகளையெல்லாம் நான் நிறைவேற்றி தரப்போகிறேன். நீ நினைத்த நல்லதை நடத்தி கொடுக்கும்படி உனக்கான முழு முயற்சியை செய்ய தயாராகு. நீ எதிர்பார்ப்பதெல்லாம் உன் விருப்பம் போல நான் நிறைவேற்றி தருவேன். உன்னை புரிந்து கொள்ளாத மனிதர்களிடம் போய் ஒவ்வொருவருக்கும் விளக்கம் சொல்லி நீ புரிய வைப்பதை விட யார் உன்னை பற்றி என்ன வேண்டுமானாலும் நினைத்து கொள்ளட்டும் என அவர்கள் விருப்பப்படியே விட்டுவிட்டு மௌனமாய் நகர்ந்து போய்விடு. தவறான புரிதல் இருக்குமிடத்தில் நீ என்ன சொன்னாலும் அவர்கள் அதை காதில் போட்டுக்கொள்ளப் போவதில்லை. யார் என்ன செய்தாலும் அதை பெரிதுபடுத்தாமல் கோபங்களை தூக்கி போட்டுவிட்டு நிதானமாய் முடிவெடு. உன்னுடைய மனதில் இருக்கும் வலிகளும் வேதனைகளும் மாறும். உன் வாழ்க்கைக்கான நல்ல ஒளிகளை நான் ஒளிரச் செய்வேன். நீ ஏன் இப்படி இருக்கிறாய் என எத்தனை பேர் உன்னை கேலி செய்தார்களோ அத்தனை பேர் முன்பாகவும் நான் உன்னை ஏணிப்படியில் ஏறி வரும்படி செய்வேன். என் அறிவாலும் நானும் உனக்கு காவலாயிருந்து எந்த தீய சக்தியும் எந்த தீய மனிதர்களும் உன்னை நெருங்காத அளவிற்கு பாதுகாத்து உலகம் முழுவதும் வெற்றி கண்டு வரும்படி நான் செய்ய போகிறேன். உன் எதிர்காலத்தை நினைத்து கலங்காதே என் தங்கமே.
உனக்கான எதிர்காலத்தை நானே உருவாக்கி அதில் எல்லாரும் உன்னை பார்த்து வியக்கும் வண்ணம் அற்புதமான அழகான வாழ்க்கையை அமைத்து தரப்போகிறேன். நீ மண்டியிட்டு என்னிடம் வேண்டி கேட்ட எல்லா விஷயங்களையும் நான் உனக்கு நடத்தி கொடுப்பேன். காவல் தெய்வம் கருப்பசாமியாகிய நான் நெருங்கிய உறவாக உனக்கிருக்கும் மனிதர்களுக்காக நீ வேண்டி கேட்ட விஷயங்களையும் செய்து தருவேன். உனக்கும் உன் குடும்பத்திற்கும் உன் உறவுகளுக்கும் உற்றார்களுக்கும் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் கெடுத்து எல்லா நலங்களையும் வளங்களையும் தருவேன். உன் பிரச்சனைகளை தெரிந்து கொண்ட நான் அதை தீர்த்து வைப்பதற்காக தான் அறிவாளோடு வந்தேன். ஆனால் முடிவு நிச்சயம் உனக்கு சாதகமாக மிகவும் சமாதானமாகவே இருக்கப் போகிறது. நிச்சயமாக நான் உனக்கு துணையாய் எப்போதும் இருப்பேன்.